அட சவிதா, நீதான் காவியா ராகுல் லவ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேல. இனி அவங்க கல்யாணம் நடக்கிறதுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை பார்க்கலாமே. எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? இல்லைக்கா, இப்போ நான் அண்ணங்கிட்டையும் போய் பேசணும், என் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லணும். அவங்க என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னே தெரியலையேக்கா. ம், அதுவும் சரிதான். அவங்களும் ஒன்றை மாதிரி காவியா ராகுலை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அடுத்து மேற்கொண்டு கல்யாணத்தை பற்றி பேசலாம். சரி வா, போய் அவங்க என்ன தான் நினைக்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பேசலாம். சரி காவியா, நாங்கள் போய் அங்கே அண்ணிட்டையும் மாமாட்டையும் என்னன்னு பேசிட்டு வரோம். சரிக்கா, எனக்கு இங்கே இருந்தால் அங்கே என்ன நடக்குதோ ஏது நடக்குதோன்னு ஒரே வருத்தமாக இருக்கும். நானும் உங்களோட வரேனேக்கா. ம், அதுவும் நல்ல யோசனை தான் கவியா. வா, சேர்ந்தே போகலாம். சரி கவியா, வா போகலாம். ஏம்மா அப்படி பண்ணுற? நேராக பொண்ணை நான் பார்த்துட்டே வந்திருப்பேம்மா. என்னை இங்கே நிற்க வச்சு போர் அடிச்சுக்கிட்டு இருக்கம்மா. ஏய், நீ பாட்டுக்கு அங்கே போய் பொண்ணுக்கிட்ட எதையும் உளறி வச்சிருவதாண்டி இங்கே நிற்க விட்டுருக்கேன். வெயிட் பண்ணு, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்ப்போம். ம், நீ என்னைக்கு பொண்ணு பார்க்க? அது வரைக்கும் நானும் பார்க்காம இருக்கவா? வழங்கிரும். மோனா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருடி. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏம்மா, அது உங்களோட டென்ஷன், அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நானும் உட்காந்து உங்களோட போரிங்காக உட்காந்துட்டு இருக்க முடியும்? நான் பாட்டு போய் வீடை சுற்றி பார்த்துட்டு பொண்ணோட கொஞ்சம் அரட்டை அடிச்சுட்டு வரேம்மா. மோனா, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியாக இரு, வாயை திறக்காத. ஆமாம், இது கொடுத்தாலும் ஏதோ ஒன்று சொல்லிடுங்க. என்ன என்ன சொன்ன? நத்திங், ஒன்றும் இல்லை.
டேய், நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற எனக்கு நல்லாவே தெரியுது. என்னை பற்றி நீ கவலைப்படவே வேணாம். நான் இதை எதுவும் தப்பாக எடுத்துக்கிறவே இல்லை. நானாக தான் வந்து என் பையனுக்கு பொண்ணு கேட்டேன், அதை நீயும் அக்செப்ட் பண்ணிக்கிட்ட. நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம், ஏன் பிஸ்னஸ்லையும் பார்ட்னராக இருக்கோம். இதுக்கு மேலே என்னடா வேணும்? நீ எதை பற்றியும் கவலைப்படாத. ராகுல் ரொம்ப தங்கமான பையன்டா. அவனை எனக்கு சின்ன வயசுல தான் தெரியும். வீட்டுக்கு அடிக்கடி வருவான், நல்லா உரிமையாக பேசுவான், பழகுவான். ஏன் இப்போ நல்லா வேலையிலையும் இருக்கான். இதுக்கு மேலே என்னடா வேணும்? நீ தாராளமாக ராகுலுக்கு காவியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்டா. அதுக்கு எந்த வித டவுட்டும் உனக்கு வேணாம்டா.
நீ சொல்கிறது சரிதான். ஆனால் இதில் நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது இல்லடா.
என்னோட மச்சானும் சவிதாவும் இதில் கண்டிப்பாக முடிவெடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க தான் காவியாவை கூடவே இருந்து வளர்த்துருக்காங்க.
இல்லைங்க ரே, உங்கள் ஃப்ரெண்டு இவ்வளோ சொல்கிறப்ப எனக்கும் ராகுலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல முழு சம்மதம் மச்சான். அதனால எனக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சவிதா தான் கொஞ்சம் வருத்தமாக போன மாதிரி இருந்துச்சு. சவிதா வரட்டுமே, சவிதாட்ட பேசிட்டு அப்புறம் முடிவு பண்ணுவோங்க ரே.
இதோ சவிதாவும் வந்தாச்சு. சவிதா, உன்னோட மனக்குழப்பம்லாம் சரியாயிருச்சா?
இல்லைண்ணே, நம்ம ஒன்று நினச்சோம், ஆனால் காவியா எப்படி முடிவு எடுத்துட்டா? இதில் உங்களோட விருப்பம் என்னண்ணே?
சவிதா, இதில் நீ கவலைப்பட தேவையில்லை சவிதா. இதில் நாம் எல்லாரும் சேர்ந்து தான் தப்பு பண்ணியிருக்கோம். காவியாவுக்கு கல்யாணம் நம்ம பேசுகிறப்பயே காவியாட்ட கலந்துருந்தோம்னா காவியா அவளோட இஷ்டத்தை சொல்லியிருப்பா. நம்ம யாருமே காவியாட்ட கேட்கவே இல்லை. திடீர்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால தான் அவ்வளோ அமைதியாக இருந்திருப்பா. ராகுல் எனக்கு ஓகே தான் சவிதா. ராகுலுக்கு காவியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு எந்தவித வருத்தமும் இல்லை சவிதா.
அண்ணே, அப்போ நீங்கள் இதை ஒத்துக்கிறீங்களாண்ணே?
அட ஆமாம் சவிதா, இதில் எனக்கு எந்த வருத்தமும் மனசஞ்சலமும் இல்லை. பிள்ளைகளோட விருப்பம்தான் நமக்கு முக்கியம் இல்லையா?
ஏங்க, அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அட சவிதா, எனக்கும் சம்மதம் தான் ரே.
எல்லாருக்குமே இந்த ராகுலை பிடிச்சிருச்சு. இனி மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்ப்போம். அண்ணே, நான் ஏதாவது உங்களை சிரமப்படுத்தியிருந்தா சாரிண்ணே.
காவியா, நீ இங்கே ஃபீல் பண்ணுற அளவுக்கு எதுவுமே நடக்கலை. நாங்கள் தான் உங்ககிட்ட முன்னாடியே கேட்டிருக்கணும். சரி, இப்போ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுல. நீ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா கவியா, உனக்கு சந்தோஷம் தானே?
எம்மா, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். நான் பொண்ணை பார்க்க போகணும்னு நினச்சேன், பொண்ணே என்ன பார்க்க வந்துருச்சு. என்னது, பொண்ணு ஒன்றை பார்க்க வந்திருக்கா? என்னடி சொல்கிற? அட ஆமாம்மா, நீ என்ன பொண்ணை போய் பார்த்துட்டு வரேனே விட மாட்டேன்ட்ட. இப்போ பாரு, அதுவே வந்துருச்சு பார்த்தியா? இப்போ என்ன பார்க்க தானே வந்திருக்கு. ஏதாவது சொல்லி வளராத மோனா. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னா இன்னொன்று என்னதுடி? அதுவா, அடி விலகலை, அதுலேருந்து தான் தப்பிச்சிட்டீங்க. அப்புறம் உன் மகனுக்கு கல்யாணம் வேறு நடக்க போகுது. அட ஆமாடி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போய் சந்தோஷப்படு. போய் உன் புருஷன்ட்ட என்ன சொல்ல போற? உன் புருஷனுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல.
அட ஆமாண்டி, அவர் வேற என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அது வேற பயமா இருக்குடி. ம், நான் சொன்ன பிறகுதான் உனக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். சரி சரி, இங்கே முடிச்சிட்டு போவோம். வீட்டில் போய் உங்கள் அப்பாவை சமாளிப்போம்.